உனக்கு தாம்மா இந்த வீடியோ, சரியா? சில விளக்கங்கள்ல நான் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். நீ தான் லூசு மாதிரி மென்டல் மாதிரி கத்திக்கிட்டே இருக்க, சரியா? ஆ நான் ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோ. நீ என்ன பண்ணியிருக்க தெரியுமா? ம் உன்கிட்ட எந்த எவிடன்ஸும் கிடையாது. ஆனால் ஆர்கே முத்துரவிக்கிட்டையும் ஆலிஸ்கிட்டையும் மற்றவங்ககிட்டையும் எவிடன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணியிருக்க, இவங்களெல்லாம் ஏமாத்தி நீங்க வாங்க என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, நிறைய எவிடன்ஸ் இருக்கு, இவங்க வந்து இத்தனை பேரை கொன்னுட்டாங்க, அத்தனை பேரை அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நீ என்ன பண்ண, பொய் சொல்லி இவங்களை ஏமாத்தி அவங்க கையில இருக்க எவிடன்ஸை புடுங்கிக்கணுன்றதுக்காகவே அவங்கள உன் கஸ்டடியில எடுத்திருக்க. ம் என்கிட்ட அவ்வளோ எவிடன்ஸ் இருக்கு இவ்வளோ எவிடன்ஸ் இருக்குன்னு சொன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நம்மக்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு இவங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்கு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பாடுபட்டோம்னா அவங்கள தூக்கி பனிஷ் பண்ணலாம், சட்டப்படி தண்டனை வாங்கி தரலாம் அப்படின்றதுனால அவங்களாம் அவங்ககிட்ட வந்தாங்க. கரெக்டா? சரிதானா? ஆனா நீ என்ன பண்ண, அப்படியே வெறும் வாயாலே வடை சுட்டுட்ட. வடை சுட்டுட்டு என்ன பண்ணிட்ட, இந்த பிள்ளைங்க ஆர்கே ரவியும் திலகாவையும் கூட்டு வச்சுக்கிட்டு சும்மா ட்ராமா பண்ணிட்டு அவங்க எவிடன்ஸே வாங்கி பென்ட்ரைவ்ல காப்பி பண்ணி தோ இருக்கு எவிடன்ஸு தோ இருக்கு எவிடன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸையும் ஏமாத்தி இவங்களையும் ஏமாத்திட்ட. ம் அதுல சரி போராட்டம் நடத்துனீங்கல்ல, ம் போராட்டத்துக்கு பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும்னு குதிச்சியே, ஆ அதுக்கெல்லாம் இவங்களை விட்டு நீ தானே காசு வாங்க சொன்ன. என் டாக்குமெண்ட்டை வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு வாங்கித்தாங்க, என் டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு வாங்கித்தாங்கன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் வாங்கி தர வச்சல, நீ தானே வாங்கி தர வச்ச. ம் சரி, அப்புறம் என்கிட்ட ரெண்டு லட்சம் வாங்கினேன். சரி ஏதோ ஒன்று பண்ண விடு, அதை மொய்தீனுக்கு கொடுத்தியா யாருக்கு கொடுத்தியா, ரைட்டு. நீ என்ன பண்ண, இவங்க மேல இவங்க மேல இவங்க பாதிக்கப்பட்டவங்க அவங்க அவங்க மேல அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சூர்யா மேல, ரவுடி பேபி சூர்யா மேல அப்படின்னப்ப இல்ல இல்ல நம்மளாம் ஒன்னா கொடுக்கலாம் ஒன்னா கொடுக்கலாம்னு அவங்களையும் கொடுக்க விடல. கடைசியில நீ வந்து எம்டி வெசல் மேக் ஃபார் நாய்ஸ்ன்ற மாதிரி நீ நீ ஒன்றும் சரி வரல. அதனால அவங்க வந்து உன் சைடுக்கு உன் நீ பாதிக்கப்பட்டது தனியாக எஃப்ஐஆர் வாங்கி கொடுத்துட்டு அவங்க தனியாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாங்க. கரெக்டா? ம் நீ என்ன பண்ண, உன் மேலே நீ வந்து உன்னோட கம்ப்ளைண்ட்ல எஃப்ஐஆர் கொடுத்தாங்கல்ல, நீ என்ன பண்ணியிருக்கணும், ஏன் எஃப்ஐஆர் கொடுத்த நீங்க அரெஸ்ட் பண்ணலைன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? நீ கேட்கல. ஏன் கேட்கல?
அது உன்னோட மொய்தீன் தான் ரீசன். அது என்ன?